வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது கவலை ஏற்படுகிறது. அதனை ஏற்றுக்கொண்டால் தீர்வு காண முடியும். எந்த சூழ்நிலையையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயலுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுங்கள், என் துணை என்றும் உங்களோடு. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு புரிகிறது. நான் உன் மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்களின் இமைபோல் உன்னை காத்துக்கொண்டு நான் இருக்கிறேன். உனக்கான விடியல் நெருங்கி விட்டது. எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டேன். இருந்தும் என் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை இன்னும் என்னென்னவெல்லாம் கற்று தரப்போகிறது என்று. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம். வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பதை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகிற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மனவலிமையோடு இரு. நான் இருப்பேன் உன்னை வழி நடத்த உன் கூடவே. நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்துக் கொண்டு இரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசீர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க உன் வீட்டிற்கு வருவேன். ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாகும். என் வாக்கு என்றும் பொய்த்தது கிடையாது. நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.